ஓம் சக்தி அபிராமி சக்தி ஓம். ஏழாலைபதியில் அவதரித்து டென்மார்க் பிரண்டாபதியில் தான் தோன்றி அம்மனாக அருள்பாலித்து வரும் Abirami Upasaki Annai தாயக மக்களுக்காக ஆன்மீக பணிகளுடன் சமூக பணிகளையும் ஆற்றி வருகின்றமை நாம் அறிந்த விடயமாகும். அந்த வகையில் ஸ்ரீ Abirami Upasaki Annai கடந்த 3 வருட காலமாக நுவரெலியா பதிய பெலல்ல கலவரகலை என்னும் பகுதியில் வாழும் தேயிலை தோட்ட தொழிலாளர் குடும்பத்தினருக்கு பல வகையான உதவிகளை வழங்கியுள்ளார். அதாவது உலர் உணவுப் பொதிகள், கற்றல் உபகரணங்கள், பாடசாலை பைகள், பாடசாலைக்குரிய தளபாடங்கள் மற்றும் பள்ளி மாணவர்கள் படிப்பிற்கான பண உதவிகள் என பல சேவைகளை அன்னை வழங்கியுள்ளார். அந்த வகையில் இப்பகுதியில் கடந்த வருடம் 6 குடும்பத்தினரின் வீடுகள் முற்றுமுழுதாக எரிந்து சேதமடைந்த நிலையில் இக்குடும்பத்தினர் அனைவரும் எல்லாவற்றையும் இழந்த நிலையில் நிர்கதியாக நின்றார்கள். ஆனால் இவர்களுக்கு எந்தவித உதவி நிறுவனத்தாலோ வேறு எவராலுமோ எதுவித உதவி திட்டங்களும் கிடைக்கவில்லை. இவர்களின் நிலைமையை கண்டு நுவரெலியா கட்டனில் வசிக்கும் அன்னையின் பக்தரான திரு தியாகு என்பவர் ஸ்ரீ அபிராமி உபாசகி அன்னையிடம் தொடர்பு கொண்டு தீ விபத்தால் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு வீடுகள் கட்டி தரும்படி அன்னையிடம் உதவியை நாடி கேட்டுள்ளார். அத்துடன் 29/1/2025 ஏற்பட்ட சீரற்ற கடுமையான காலநிலை காரணமாக இவ்விடத்தில் மேலும் 22 குடும்பத்தினர் கடும் பாதிப்புக்குள்ளாகியுள்ளனர். அது மட்டுமின்றி பாடசாலை செல்லும் மாணவர்களும் உடைகளின்றி மன ரீதியில் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். தற்போது அன்னை உடனடி உதவியாக கற்றல் உபகரணங்கள், உடைகளும் வழங்கியுள்ளார். ஆனால் இவர்களின் 6 வீடுகளை கட்டி கொடுக்க மற்றும் இவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வதற்கும் பெருந்தொகையான பணம் தேவைப்படுகிறது. அன்பான பக்தர்களே, தொண்டர்களே, அன்னையுடன் சேர்ந்து இம்மக்களின் கஷ்ட நிலைமையை போக்குவதற்கு எம்மால் இயன்ற பண உதவிகளை செய்து ஸ்ரீ அபிராமி உபாசகி அன்னையுடன் சேர்ந்து இப்படிப்பட்ட சமூக பணியில் ஈடுபடுவோமாக. அபிராமி அம்மன் திருவருளாலும் ஸ்ரீ அபிராமி உபாசகி அன்னையின் ஆசீர்வாதத்தினாலும் அனைவரும் என்றும் மன அமைதியுடனும் ஆரோக்கியத்துடனும் வாழ வேண்டுகின்றோம். ஆன்மீக பணிகளுடன் சமூக பணிகளையும் ஆற்றி வரும் ஸ்ரீ அபிராமி உபாசகி அன்னையின் திருவருளை போற்றி வணங்குவோமாக. ஓம் சக்தி அபிராமி சக்தி ஓம்.